தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர் ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக அமைச்சர் ராஜினாமா. 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் நான்காவது முறையாக தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவருடைய அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் ஆற்காடு வீராசாமி. இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். மின்வாரியத்தில் வேலை பார்த்து விலகியவர். கருணாநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர். கருணாநிதிக்கு நிழல் போன்றவர். கருணாநிதி செல்லும் இடங்களிலெல்லாம் இவர் கூட செல்வார். அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தார். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் திமுகவுக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. கருணாநிதிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் அவர் திடீரென்று தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். பத்திரிகையாளர்களிடம் அவர் தனக்கு கண் பார்வை இல்லை என்றும் கண் அறுவை சிகிச்சை செய்ய இருப்பதால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாகவும் தெரிவித்தார். 1989ஆம் ஆண்டு அமைச்சராக பொறுப்பேற்றார். 91ஆம் ஆண்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். திமுக அமைச்சர் ஆற்காடு வீராசாமி ராஜினாமா செய்தது அப்பொழுது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுக, காங்கிரஸ் இந்த பிரச்சனையை மையமாக வைத்து கேள்விகள் எழுப்பின. ஆனால் ஆற்காடு வீராசாமி தனக்கு கண் பார்வை சரியில்லை என்றும் கண் அறுவை சிகிச்சை செய்ய இருப்பதால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாகவும் கூறிவிட்டு தப்பித்து விட்டார்.